வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். மாற்றம், மக்களாட்சி, ஜனநாயகம், இனமத நல்லிணக்கம், சுதந்திரம் என்ற கோஷங்களோடு மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு ஆட்சிப்பீடமேறிய ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசானது சில மாதங்களுக்குள்ளேயே வீழ்ச்சியடைய தொடங்கியதனால ஏமாற்றம், நிறைவேற்று அதிகாரம், சர்வதிகாரம் என இன மத நல்லிணக்க விரோதம் என்ற ஜனநாயக ஆட்சிக்கு முரணான திசையில பயணிக்க ஆரம்பித்திருக்குது. முன்னிய அரசுகளும் அந்த வழியில பயணித்ததாலும் கூட நாட்டின் உயர்பீடமான நாடாளுமன்றத்தில் சர்வதிகாரத்தை பயன்படுத்தவில்லை என்பதும் எதிர்க்கட்சிகளுக்குள்ள உரிமைகளை அங்கீகரித்தன. எதிர்க்கட்சிகளின் தலைவர்களுக்கான கௌரவத்தை வழங்கின, எதிர்க்கட்சிகளின் கருத்துக்களை செவிமடுத்தன. ஆனால் தற்போதைய அரசு நாடாளுமன்றத்திலும் கூட எதிர்க்கட்சிகளுக்கு எதிரான சர்வதிகாரத்தையும் அடாவடித்தனங்களையும் அடக்கி ஆளுகையையும் முன்னெடுக்கிறது. சபை முதல்வராக உள்ள அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சபை சம்பிரதாயங்களையும் நிலையில் கட்டளைகளையும் எதிர்க்கட்சிகளுக்குள்ள சிறப்புரிமைகளையும் ஒரு பொருட்டாகவே மதிக்காது மிகவும் மோசமான வகையில தான்றோன்றித்தனமாகவும் சர்வதிகாரத்தனமாகவும் நடந்து கொள்வது இலங்கை நாடாளுமன்றத்தில் முன்னெப்போதும் சபை முதல்வர்கள் நடந்து கொள்ளாத ஒரு தலைக்கன நடத்தையாகவே உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கு. தாம் எதிர்க்கட்சியில் இருந்தபோது எதிர்க்கட்சிகளின் உரிமை என அரசுடன் வாதாடிய போராடிய அவர்கள் இப்பொழுது முன்னிய அரசுகளை விடவும் சர்வதிகாரமானதான பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக நடந்து கொள்ள தலைப்படுகின்றார்கள். நாடாளுமன்ற குழுக்களுக்கு தலைவர்களை தெரிவு செய்யும் விடயத்தில் முதலில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியாளர்களின் வேடம் கலைந்தது. தாம் எதிர்க்கட்சியில் இருந்தபோது எந்த எந்த நாடாளுமன்ற குழுக்களின் தலைவர் பதவிகள் எதிர்க்கட்சிகளுக்கு வேண்டும் என போராடிய பெற்றார்களோ, தாம் ஆட்சியாளர்களான பின்னர் அந்த நாடாளுமன்ற குழுக்களின் தலைவர் பதவிகளை எதிர்க்கட்சிகள் கோரிய போதும் அதனை அவர்களுக்கு வழங்க மறுத்து தாமே வைத்துக் கொண்டனர். அது மட்டுமின்றி நாடாளுமன்றத்தில் அரசை கடுமையாக விமர்சிக்கும், குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும், பதிலளிக்க முடியாத கேள்விகளை எழுப்பும் எதிர்க்கட்சிகளின் எம்பிக்கள் இலக்கு வைக்கப்பட்டு பழிவாங்கப்பட்டு வருகிறார்கள். இவ்வாறானவர்களினால் அரசினால், குறிப்பாக சபை முதல்வரான அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவால் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி முதல் பலிகடாவாக்கப்பட்டவர் சுயேட்சை குழு பதினேழின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன். சபையில் அதிக இடையூறுகளை ஏற்படுத்துவதாகவும் சர்ச்சை பேச்சுக்களை பேசுவதாகவும் குற்றஞ்சாட்டி அவரின் சபை நடவடிக்கைகள் தொடர்பில் ஆராய விசேட குழு நியமிக்கப்பட்டு அந்த குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை அடுத்து நான்கு வாரங்களுக்கு அர்ச்சுனா ராமநாதன் எம்பி நாடாளுமன்றத்தில் ஆற்றுகின்ற இந்த உரைகள் வந்து வெளியிடும் கருத்துக்களை நேரடியாக ஒளிபரப்பு செய்ய தடை அந்த குழுவின் பரிந்துரையில விதிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான ஒரு தடை நாடாளுமன்ற வரலாற்றில் இதற்கு முன்னர் எப்போதும் இடம்பெற்றிருந்ததில்லை. அது மட்டுமின்றி சபையில் அடிக்கடி எழுந்து கேள்வி எழுப்பிய குற்றச்சாட்டில் அர்ச்சுனா ராமநாதன் எம்பி சபையிலிருந்து வெளியேற்றப்பட்டார். அது மட்டுமின்றி எதிர்க்கட்சி சிறப்புரிமைகளை வழங்க மறுக்கும் சபாநாயகரை கூட தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு கண் அசைவு, கையசைவு, செயற்பட வைப்பதன் சபாபீடத்துக்கு தலைமை தாங்கும் உறுப்பினர்களிட மிரட்டுகிற துணியில உரத்து பேசி எதிர்க்கட்சிகளுக்கான நேரத்தை வழங்க விடாது செய்கின்றமை, ஒலி வாங்கியை முடக்குகின்றமை, குறுக்கீடுகள் செய்து பேசவிடாது தடுக்கின்றமை போன்றவற்றினால் சபை முதல்வரான பிமல் ரத்நாயக்க செயற்படும் விதம் தொடர்பில் எதிர்க்கட்சிகள் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு சென்றதும் சபை முதல்வரின் சர்வதிகாரத்தில் எந்த மாற்றமும் நிகழவில்லை. இவ்வாறான நிலையில்தான் கடந்த வார நாடாளுமன்ற அமர்வில் ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட எம்பியான தயாசிறி ஜயசேகர மீதும் சபை முதல்வரின் சர்வதிகாரம் பாய்ந்திருந்தது. நாடாளுமன்றத்தில் கடந்த இருபதாம் தேதி தயாசிறி ஜெயசேகர எம்பிக்கும் சபை முதல்வருக்கும் இடையில கடும் வா அதாவது கடும் தர்க்கம் ஏற்பட்ட நிலையில் தயாசிறி ஜெயசேகரவின் செயற்பாடு தொடர்பில் விசாரணை நடத்துவதற்காக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்தினால மூவரடங்கிய குழு அங்கு அமைக்கப்பட்டிருந்தது. இருபதாம் தேதி சபைக்குழு தயாசிறி ஜெயசேகரவின் செயற்பாடு தொடர்பில் அந்த முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டை கருத்தில் கொண்டு அது தொடர்பிலான விசாரணை செய்து அறிக்கையை முன்வைப்பதாக பிரதி குழுக்களின் தலைவர் ஹெமாலி வீரசேகரவின் தலைமையில் அமைச்சர் விஜித கேரத் மற்றும் எதிர்க்கட்சி பிரதம கொரோடா கஜந்த கருணாதிலக ஆகியோரை உள்ளடக்கிய மூன்று பேர் கொண்ட குழுவால அங்கு அமைக்கப்பட்டிருந்தது. சபாநாயகர் சபைக்கு அறிவித்தார். ஆனால் அதற்கும் கடும் எதிர்ப்பை வெளியிட்ட எதிர்க்கட்சி அரசாங்கம் இவ்வாறு விசாரணை குழுக்களை அமைக்குமாக இருந்தால் அதனை முன்மாதிரியாக கொண்டு அரசாங்கத்திடம் போடப்பட்டதை போன்று எதிர்க்கட்சியையும் அரசு தரப்பினரின் செயற்பாடுகள், இடையூறுகள், அனுமதி மறுப்புகள் என எல்லாவற்றுக்கும் சபாநாயகரிடம் முறைப்பாடுகளை செய்ய நேரிடும். அப்போது அரசு தரப்பினர் முறைப்பாடுகளை ஏற்று சபாநாயகர் விசேட விசாரணை குழுக்கள் அமைப்பது போன்ற நம்முடைய முறைப்பாடுகளின்றி ஏற்றும் அதற்கான விசேட விசாரணை குழுக்களை அமைப்பது நியமிக்க நேரிடலாம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அவ்வாறு கூறியது மட்டும் நிற்காது சபா சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் செயற்பாடுகள் மற்றும் நடத்தைகள் கடந்த கால சபை முதல்வரின் நன்னடத்தைக்கு முற்றிலும் விரோதமானது என குறிப்பிட்டு கடந்த இருபதாம் திகதியன்று சபை முதல்வர் நடந்து கொண்ட விதம் குறித்து விசாரணை செய்ய வேண்டும். பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் ஆரம்பமான தினத்தில இருந்து சபை முதல்வரின் செயற்பாடுகள் மற்றும் நடத்தைகள் கடந்த கால நாடாளுமன்றத்தின் சபை முதல்வரின் நன்னடத்தைகளுக்கு முற்றிலும் விரோதமானது. எனவே சபை முதல்வர் சபையில் நடந்து கொள்ளும் விதம் குறித்து விசாரணைகள் மேற்கொள்ளுங்கள் என வலியுறுத்தியும் ஐக்கிய மக்கள் சக்தி எம்பிக்கள் ச சபாநாயகரிடம் எழுத்து மூலமான கோரிக்கை விடுத்திருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எதிர்க்கட்சிகளினால் எழுப்பப்படுகின்ற அரசுக்கு பதிலளிக்க முடியாத தர்ம சங்கடமான பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய கேள்விகளை தவிர்க்கும் தடுக்கும் நிலை நாடாளுமன்றத்தில் தற்போது அரசினால் சர்வதிகாரத்தின் மூலம் உருவாக்கப்பட்டுள்ளது என்ற விடயத்தை அங்கு அவர்கள் முன்வைத்திருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருகின்ற பொழுது மக்களுக்கு மக்கள் தேசிய மக்கள் சக்தி மீது நம்பி வாக்குகளை ஆணைகளை வழங்கியிருந்தார்கள். அதன் பிற்பாடு அவர்கள் சொன்ன அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்று சொல்லி தொடர்ச்சியாக பல இடங்களில் வந்து இன்றும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் மிக முக்கியமாக என்பிபி தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய கோரை முகத்தை காட்டி விட்டுட்டு வெளிநாளும் வந்து அவர்கள் மறைமுகமான அரசியல் வாக்குகளுக்காக வேண்டி இல்லாட்டி தாங்க வாக்குகளை வாங்குவதற்காக மாத்திரம்தான் இவ்வாறு செயற்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற நிலைப்பாட்டோடு மக்கள் மத்தியில் இப்பொழுது அதிகளவிலான பேசு பொருளை உண்டு பண்ணியிருக்கிறது. அது மட்டுமின்றி தமிழ் தாயக பகுதியில் நாடாளுமன்ற தேர்தல் வருகிற பொழுது அதிகளவிலான வாக்குகளை என்பிபி தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கியிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் வருகிற பொழுது அவர்கள் செய்த பிரச்சாரமும் அவர்கள் சொன்ன விடயங்களும் வாக்குகளும் வந்து இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என்ற ஒரு விடயம் இங்கே இருக்குது. குறிப்பாக தமிழ் தாயக பகுதியில் இருக்கக்கூடிய இந்த காணி பிரச்சனைகளாக இருக்கட்டும், இந்த பௌத்தமயமாக்கல், சிங்களமயமாக்கல், அதையும் தாண்டி தொல்லியல் என்ற பேர்வையில் நடக்கிற இந்த நில அபகரிப்புகள், இல்லாட்டி பல தங்களுடைய மரபு சார்ந்தவையை இல்லாமல் செய்கின்ற ஒரு நிலைப்பாடுகள், இப்படி இராணுவ அதிகளவிலான இராணுவ முகாம்கள், சோதனை சாவடிகள், இப்படி நிறைய விடயங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் இருக்கின்ற பொழுது காணாமலாக்கப்பட்டோர் பிரச்சனை, தங்களுடைய குழந்தைகளை மீட்டு தாருங்கள், இனப்பிரச்சனை சார்ந்து அதுக்கான தீர்வு, இப்படி ஒவ்வொரு விடயங்கள் சார்ந்தும் பல விடயங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் முன்வைத்த பொழுது இவற்றுக்கெல்லாம் தீர்வு தருவோம், அரசியல் அபிலாசிகள் சார்ந்து தீர்வு தருவோம், மக்களுக்கு தேவையான உரிமைகள் சார்ந்து தீர்வு தருவோம் என்று சொன்னவர்கள் ஆனால் எந்த ஒரு விடயத்தையும் எந்த ஒரு நகர்வுகளையும் அவர்கள் கையில் எடுக்கவில்லை என்பதுதான் இங்கு கொஞ்சம் கவலைக்குரிய ஒரு விடயமாக இருப்பதாக மக்கள் பலர் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதுதான் இப்பொழுது தேசிய மக்கள் சக்தி மீது சொல்லுகின்றார்கள். இவர்கள் ஒரு பொய்யர் என்ற வகையான கருத்து வந்து கொண்டிருக்கிறது. இவர் மக்களை ஏமாற்றுகின்ற அனுர அரசு வடக்குல சிக்கி கொண்டிருக்கிறது ஒரு என்பிபி. ஏனென்று சொன்னால் தையிட்டி விகாரை அகற்ற வேண்டும், அது சார்ந்த நகர்வுகளை சொல்லியிருந்தார்கள். ஆனால் கடைசியில் அதனுடைய நகர்வு என்பது அந்த பிணக்குகள் சார்ந்து எண்ணம் தேடப்படாமல் இல்லாட்டி விசாரணைகள் உட்படுத்தப்படாமல் அது சார்ந்த ஒரு தீர்வை கொடுக்க முடியாமல் அந்த பிணக்குகள் இருக்கின்றன. இதைவிட என்பிபியின் உண்மை முகம் இதுதானா என்று கேள்விகளை கேட்கின்ற அளவுக்கு அவர்களுடைய செயற்பாடுகள் அண்மைய நாட்களாக இருக்கின்றது. இதிலும் குறிப்பாக ஆரம்பத்தில் நான் குறிப்பிட்டது போல நாடாளுமன்றத்திலேயே தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆட்சி அராஜகம் இல்லாட்டி அவர்களுடைய சர்வதிகாரம் என்பது இவ்வாறு இருக்கின்ற நிலையில எப்படி இவர்களால் மக்களுக்கு சேவையாற்ற முடியும் என்ற கேள்விகளையும் அரசியல் ஆய்வாளர்கள் தொடர்ச்சியாக தொடுத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எப்படி நகரப்போகிறது என்பதை. மற்றும் ஒரு உண்மை அலசல் நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.